இது இந்த புத்திய பெரிய தங்கச்சியோட தங்கச்சி வந்து சனிக்கிழமை வந்துடுவாங்க நான் தானே சரி எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு வந்து இங்க வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல அவ்வளோ எல்லாரும் அவ்வளோ பாசமா என்ன பாக்குறீங்க என்ன வந்து இங்க என்னை வரவேற்றுக்கீங்க ஏதோ என்னோட என் ஊரே என் சொந்தக்காரங்க பெரியப்பா சித்தப்பா மாமா எல்லாரும் பாக்குற மாதிரி இருக்கு ஆசையா என்னை வரவேற்று இப்ப

காவிரி ஆறு தென்பெண்ணையா ரெண்டு பெரிய ஆறு ஓடுது நம்மளோட வரம் வந்து ரெண்டு பெரிய ஆறு இருக்கு நம்ம தருமபுரி மாவட்டத்துல ஆனா சாபம் என்னன்னா ரெண்டு ஆறும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டுறாங்க நம்மளுக்கு பார்க்க முடியாது ரெண்டு ஆறையும் நம்ம எடுத்துக்க முடியாது இதெல்லாம் வந்து இவ்வளவு வருஷம் இருந்த கட்சிகள் எப்ப நினைச்சிருந்தா நம்ம போராடி வென்று வாங்கி கொடுத்துருக்கலாம் ஆனா மனசு வரலவங்க யாருக்கும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க அந்த இந்த திட்டத்துக்காக வந்து அவங்க ஐயாவோட கனவு ஐயா சொல்லியிருப்பாரு எல்லாம் தெரியும் அவர் திண்டிவனத்துல பிறக்கலன்னா தருமபுரியில பிறக்கல வந்து ராஷ்டப்பட்டிருக்கு

இருக்காங்கல்ல வேலை இல்லைன்னு அவங்க எல்லாம் நம்ம இங்க கொண்டு வந்து மற்ற மாவட்டத்துல இருந்து இங்க வந்து வேலை பாக்குற அளவுக்கு நம்ம வந்து தொழிற்சாலைகள் வளர்க்கலாம் விவசாயம் பண்ணலாம் இந்த இடத்துல வந்து எல்லாம் விளைச்சலான பூமி நம்ம இந்த மாங்காய் அப்புறம் புளி தக்காளி எல்லாம் இங்க இருக்கு ஆனா நம்மளுக்கு வந்து தண்ணி இல்லை விவசாயம் பண்றதுக்கு அதெல்லாம் பெரிய துரோகம் இவ்வளோ வருஷம் இந்த கட்சிகள் வந்து இதெல்லாம் வந்து பார்க்கவே இல்லை நம்ம மு நம்ம வந்து சௌமிய அன்புமணி வந்து ஒரு அவங்க வந்து ஒரு ஒரு கோபத்தில் இருக்காங்க அன்புமணி அவர்களும் சரி எப்படியாவது நம்ம வாங்கி இதை பெற்று இந்த மாவட்டத்துக்கு கொடுக்கணும் இன்னொரு வாட்டி யாராவது இதை பின்தங்கிய மாவட்டம்னு சொன்னாங்கன்னா பாத்துக்கோங்க அப்படின்னு கோங்க ஆனால் இந்த மாதத்து முன் மாவட்டம் தருமபுரி தான் முன்னோடி மாவட்டமாக இருக்க போகுது தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்து அதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து உழைக்கணும் இப்போ எலெக்ஷன் வருது

இந்த மாதிரி நிறைய நல் திட்டங்கள் சுவாமி அன்பு வச்சிருக்காங்க நீங்க எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க எடுத்து சொல்லுங்க பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் வச்சிருக்காங்க பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க தர்மபுரியில எழுபது வருஷமா ஒரே ஒரு பெண் நம்பி கூட வந்தது இல்லை இது வரைக்கும் ஆனா இந்த வாட்டி இதை மாத்திரலாம்ல நம்ம தான் நீங்க தான் நீ

அவங்க வந்தாங்கன்னா இனி நான் வந்து உங்க எல்லாருக்கும் எங்க அம்மா தாராவத்து கொடுத்துட்டேன் இனிமே நான் வந்து பாக்கணும்னா எங்க வந்து பாக்கணும் தருமபுரி வந்து தான் பாக்கணும் அவங்க இங்கதான் உங்களோட தான் இருக்க போறாங்க எலெக்ஷன்க்காகலாம் அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வருவான் நாங்கள் திரும்ப இந்த ஊருக்கு வரேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் எல்லோருமே பார்க்கறதுக்கு ஓ நான் வந்து நான் உங்ககிட்ட வாக்கெல்லாம் கேட்க போகிறது கிடையாது என்னை நீ அடிச்சிடன்னு நினைக்கிறேன் நான் மாம்பழத்துக்கு போடுங்கன்னு கேட்டால் ஆ அஹ் நீங்கள் கேளுங்கண்ணா நீங்கள் எல்லோரையும் போய் கேளுங்க நம்ம போய் நம்ம இது பண்ணி சோம்பே அன்புமணியை டெல்லிக்கு அனுப்பணும் நம்ம இழக்காது அதான் நீங்கள் பண்ணிவிடுவிங்கன்னு எனக்கு தெரியும் இப்போ நான் இவ்வளோ நேரம் நீங்களாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க எனக்கு ஒரு இது ஒரு முடிச்சிட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சி பட் உங்களை எனக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து அப்படியே என்னோட என்னோட நான் எங்க வீட்டுல இந்த தர்மபுரி மக்கள் மாதிரி நான் பாசமானவங்களை நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது இந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து என் மாதிரி ஏன் இவ்வளவு பாசம் அப்படின்ற அளவுக்கு வந்து எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது உங்களோட நீங்க இந்த வரவேற்கதா இருக்கட்டும் நீங்க என்ன பேசுறதா இருக்கட்டும் அந்த அளவுக்கு ரொம்ப நான் எனக்கு இப்பதான் புரியுது ஏன் அப்பா கோவங்க எல்லாம் அவ்வளவு பிடிக்குது ஐயா கோவங்க மேல அவ்வளவு பாசம் அப்படின்ட்டு நீங்க வந்து அவங்களோட பேசுற பழகிறப்ப தெரியுது அதனால எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பா எலக்ஷன்ல எல்லாரும் போய் சிறப்பா வேலை செய்யுங்க ஓட்டு போடுங்க மற்றவங்க சொல்லுங்க வெற்றி நமது நமது சின்னம்